Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டாங்க, எப்படிக்கா வந்து பட்டையாக கோலம் போடுறீங்க, அதை பற்றி ஒரு வீடியோ கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு விதமாக கோல கம்பி வந்து இழுப்பேன். ஒன்று வந்து கொஞ்சம் மெலிசாக இழுப்பேன், அப்புறம் கொஞ்சம் பட்டையாக இழுப்பேன், அதுக்கப்புறம் ரெண்டு கோடு வந்து அப்படியே கொஞ்சம் லைட்டாக பட்டையாக இருக்கும், அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா அகலமான ஒரு பட்டையாக ஒரு கோடு. இப்படி நாலு விதமாக எப்படி வந்து நம்ம கோலம் போடலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது எல்லா பெண்களுக்கும் பிடிக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கோலப்பொடி வந்து இப்படி வந்து ரொம்ப நைஸாக நாம் வந்து எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக இருந்தாலுமே இழுக்க வராது. கோலப்பொடியோடு பார்த்தீங்கன்னா நான் வந்து எந்த அளவுக்கு வந்து கோலப்பொடி கலக்கணுங்கிறதை நான் அப்படியே வீடியோவில் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து சன்னமாக ஒரு கோடு, ரொம்ப மெலிசாக ஒரு கோடு பார்த்தீங்கன்னா நேராக இப்படி போடணும். அதுக்கப்புறம் நல்லா வந்து மெலிசாக இல்லாமல் பட்டையாகவே வந்து ஒரு கோடுலேயே வந்து பட்டையாக போடுறதுக்கு இந்த மாதிரி போடணும். இது நான் எப்படி போடுறோம் ரொம்ப ஜூம் பண்ணி பக்கத்துலேயே காட்டுவேன், அப்படியே பார்த்துட்டே வாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு கோடில் பட்டையாக வந்து ஒரு கோடு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா விரலில் நம்ம மூணு விரலில் கோலப்பொடி எடுத்துக்கணும். மூணு விரல் அப்படிங்கிறப்போ இந்த ஆள்காட்டி விரல், கட்டை விரல், அதுக்கப்புறம் நடு விரல், இது மூணுலேயுமே அந்த கோலப்படியை நம்ம வந்து எடுத்துக்கணும். பிடிச்சிட்டு அந்த மூணு விரலையும் கோலப்படியை அள்ளி பிடிச்சி அப்படியே அந்த பெரு விரலையை வச்சு லைட்டாக அப்படியே வந்து முன்னாடி தள்ளிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா அது அப்படியே நல்லா பட்டையாக விழுகும். இந்த ரெண்டு கோடு பட்டையாக போடுறவங்களுக்கு வராதவங்களுக்கும் எப்படி கோலம் போடலாம் அப்படிங்கிறத பற்றியும் நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் அகலமாக வந்து பட்டையாக போடுறத பற்றி இப்போ பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நாலு கோடும் வித்தியாசமாக இருக்குதுல்ல. இப்போ நாலு விதமாக நம்ம வந்து கோலம் போட்டுக்கலாம். இந்த கோலப்பொடி எப்படி கலக்கணும் அப்படின்னா, ரெண்டு கப்பு கோலப்பொடியோட அரை கப்பு அரிசி மாவு, பச்சரிசி மாவு, அரை கப்பு மைதா மாவு கலந்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக வரும். கோலப்பொடியை வந்து ஃபஸ்ட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப பெரிய பெரிய கல்லாக இருக்கும் இல்லையா, அது வந்து அப்படி நம்ம கோலம் போடையில் தெரிச்சு ஓடும். இப்போ இதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா இன்னுமே நான் சின்ன கன்று வச்சு சலிச்சிருக்கணும். அந்த கன்று இல்லாதனால நான் வந்து நார்மலாக இருக்கக்கூடிய அந்த கன்று வச்சு தான் சலிக்கிற கண்ணுன்னு சொல்லுவோம்ல, சல்லடை, அதை வச்சு தான் வந்து சலித்தேன். அப்படி இருந்துமே பாருங்கள் பக்கத்துல எல்லாம் லைட்டாக தெரிச்சு ஓடுதா அந்த கோலக்கப்பொடி. அதனால் வந்து நல்லா நைஸாக வந்து சலிக்கக்கூடிய சல்லடையில் நல்லா வந்து சலிச்சு எடுத்துக்கிட்டு அதில் வந்து நான் சொன்ன அளவுக்கு ரெண்டு கப்பு கோலப்பொடினா நீங்கள் எந்த கப்பு வேணாலும் எடுத்துக்கலாம். அதே அளவில் அரை கப்பு அரிசி மாவு, அரை கப்பு மைதா மாவு நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக வரும். நம்ம எப்படியெல்லாம் இழுக்கிறோமோ அது மாதிரி நல்லா அழகாக வரும். கோலம் போடுறதுக்கே பார்த்திங்க அப்படின்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதே போல் கோலம் போட்டுட்டு உள்ளே எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஃபுல் பண்ணுவோம்ல, அந்த கோலத்தை வந்து நல்லா டார்க்காக காட்டுறதுக்காக. அதுக்குமே பார்த்திங்க அப்படின்னா லைட்டாக அப்படி தூவி விட்டோம் அப்படின்னா அந்த கோலம் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நான் இப்போ இதில் போட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ இதில் வந்து ஒரே ஒரு கம்பி வச்சு கோலம் போடுறேன். இதுதான் எல்லாருமே நார்மலாக காலங்காலமாக போட்டுட்ருக்க ஒரு மாடல். இந்த ஒத்த கம்பியில் தான் கோலம் போடுவாங்க. இப்போ தான் அந்த பார்த்திங்க அப்படின்னா ஒத்த கம்பி போடக்கூடாது, ரெட்டை கம்பி தான் வீட்டில் வந்து போடணும் அப்படிங்கிறதுலாம் இப்போ தான் வந்தது. ஆனால் நாம் சின்ன பிள்ளையாக இருந்து வளர்ந்த காலத்துலேருந்து இந்த ஒத்த கம்பியில் தான் கோலம் போடுவாங்க, அதில் தான் கலர் கொடுப்பாங்க. அப்படி தான் நாம் பார்த்துருக்கோம். இப்படி லைட்டாக தூவி விட்டோம் அப்படின்னா அந்த கோலம் பார்க்குறக்கு நல்லா வந்து ஃபுல்லாக ஃபுல்ஃபில் ஆகி பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் பட்டையாக அதே கோலத்தை பட்டையாக போடுறேன் பாருங்கள். இதுவுமே ஒத்த கம்பியில் இழுக்கிறதா, ஆனால் ரொம்ப பட்டையாக இழுக்கிறது. இது எப்படியெல்லாம் கையை மாற்றி விரல வைக்கணுங்கிறத நான் அப்படியே வீடியோலேயே காட்டியிருக்கேன் பாருங்கள். அதே போல் ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, கோலப்பொடி நீங்கள் எங்கே வாங்குறீங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கோலப்பொடியெல்லாம் நம்ம வீட்டுக்கு முன்னாடியே விற்றுட்டு வருவாங்க, வாங்கிக்கிறதா. நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திண்டுக்கல்லில் இருக்கப்போ அங்கே குவார்ட்டர்ஸில் இருந்து இல்லையா, அப்போ வந்து அங்கே இருக்கக்கூடிய ஸ்டோரில் வந்து நம்ம மளிகை கடை தான், நெல்லை ஸ்டோர்னு அங்கே ஒரு கடை இருந்தது. அங்கே பார்த்தீங்கன்னா கோலப்பொடி வச்சு விற்றாங்க. நாங்கள் வந்து ஒரு மூட்டையாகவே என்னோடய ஹஸ்பண்ட் வந்து எடுத்து கொடுத்துட்டாங்க. ஏன் அப்படின்னா அடிக்கடி கோலப்பொடி முடிஞ்சிருந்தா வாங்கிட்டு வரணுங்கிற பக்கத்தில் வந்து அங்கே கடை இல்லை, அதனால் கொஞ்சம் தூரம் போய் தான் வாங்கணும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூட்டையாகவே எடுத்தாந்து கொடுத்துட்டாரு. அந்த ஒரு மூட்டை பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா தான், ரொம்ப கம்மி தான். ஆனால் நம்மளுக்கு வருஷம் ஃபுல்லாக அந்த கோலப்பொடி இருக்கும். நனையாமல் நம்ம எங்கேயுமே மழைச்சாரல் படாமல் நனையாமல் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வருஷம் ஃபுல்லாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அடிக்கடி கோலப்பொடி வாங்கணுங்கிற அவசியமும் இல்லை. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தனியாக ஒரு படி ரெண்டு படி வாங்குறத விட இப்போ ஒரு படியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது ரூபாய்க்கு மேலே வந்துருச்சு இப்போது. ஆனால் ஒரு மூட்டைங்கிறப்போ இருபத்தஞ்சி கிலோவுக்கு மேலே பெரிய மூட்டை, அந்த மூட்டை வந்து முந்நூற்றம்பது ரூபாங்கிறப்போ நம்மளுக்கு வந்து அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நம்மளுக்குமே லாபம் அதில். அதனால் பார்த்திங்கன்னா நான் ஒரு மூட்டை கோலப்பொடியாகவே வாங்கிட்டேன். இப்போ ஒரே கோட்டிலே பார்த்தீங்க அப்படின்னா சன்னமாக வந்து கோலம் போட்டிருக்கு இல்லையா, அப்போ வந்து அதே கோலமே பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் டார்க்காக தெரியும். அதுக்கப்புறம் பட்டையாக வந்து கோலம் போடுறேன்.
ரொம்ப ஈஸி தான் இது. அப்படியே நம்ம போட போட வந்துடும். நீங்கள் கொஞ்சம் கோலப்பொடியை எடுத்துகிட்டு இப்படி பட்டையாக இழுத்து பார்த்துட்டே இருந்தீங்கன்னா, ஃப்ரீயாக உள்ள டைமெல்லாம் உட்காந்து இது மாதிரி நான் இழுத்து பார்த்தீங்க அப்படின்னாவே வந்துடும். ரொம்ப ஈஸியாக வந்துடும். எனக்குமே ஃபஸ்ட்டு வந்து இது மாதிரியெல்லாம் போட வராது. நானுமே கொஞ்சம் கொஞ்சம் விட்டு விட்டு தான் முதல்ல நான் போடும்போது வரும். அப்புறம் அப்படியே போட்டு பழக பழக நல்லா வந்து அழகாக வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அந்த ரெண்டு கோடுலேயே உங்களுக்கு வந்து kolam போட்டு காட்டிகிட்டு இருக்கிறேன். அதுக்கப்புறம் ரொம்ப பக்கத்தில் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். எப்படி கை வச்சு கரெக்டாக அந்த விரலை வச்சு தள்ளி நம்ம அந்த கோலப்பொடியை வந்து அழகாக வந்து போடலைங்கிறத அப்படியே பக்கத்தில் வச்சு காட்டியிருப்பேன். பார்த்துட்டே வாங்க. அதே போல் அந்த ஒரு மூட்டை கோலப்பொடியிலையுமே வந்து நான் அரிசி மாவுலாம் போட்டு கலந்து வச்சுக்குவேனா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஏன்னா அந்த மாதிரிலாம் கலந்து வச்சோம் அப்படின்னா கோலப்பொடி வேஸ்ட்டாக போயிடும். ஏன்னா அரிசி மாவுலலாம் தண்ணி லைட்டாக பட்டாலும் கட்டி ஆயிரும், வேஸ்ட்டாக போயிடும். அதனால என்ன பண்ணுவேன்னா, அப்பப்போ எனக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு எடுத்து வெளியில் ஒரு பெரிய டப்பாவில் வச்சுட்டு கலந்துக்குவேன். ஒரு வாரத்துக்கு தேவையான கோலப்பொடியெல்லாம் நீட்டாக அழகாக கலந்து சலிச்சு எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்குவேன். kolam போடுறப்ப எடுத்து நான் வந்து போட்டுக்குவேன். இது மாதிரி நீங்களும் kolam மூட்டையாக வாங்கி வச்சுக்கோங்க. இந்த kolam அதிகமாக போடுறவங்களுக்கெல்லாம் வந்து அது வந்து நம்மளுக்கு தான் லாபம். ஏன்னா வந்து kolam அதிகமாக போட்டாலும் சரி, எப்போதும் kolam போடாமல் நம்ம இருக்கவே கூடாது வாசலில். அதனால kolam போடுறது ரொம்ப நல்லது. kolam என்பது பார்த்திங்க அப்படின்னா ஒரு கோவிலில் உள்ள அந்த விக்கிரகம் இருக்குதுல்ல, அந்த பீடம், அதுக்கு சமமானது. அப்படி அதுக்கு சமமானது தான் இந்த kolam போடுறது. என்ன அப்படின்னா, நம்ம வாசலில் வந்து ஒரு பீடம், ஒரு தெய்வம் வந்து அமர்ந்து இருக்கக்கூடிய ஒரு பீடத்தை வந்து நம்ம உருவாக்கி வைக்கக்கூடியதான் இந்த kolam அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் வந்து எப்போதுமே வாசலில் வந்து மங்களகரமாக இருக்கணும் அப்படின்னா முதல்ல வந்து வாசல் வந்து இந்த மாதிரி kolam போட்டு அழகுபடுத்தி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் நம்ம தினமும் kolam போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம பெருசாக வரைஞ்சி அழகுபடுத்தி வைக்கிறது அது அவங்கவுங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா கோலமே போட நேரம் இல்லை, kolam போட தெரியாதவங்க கூட சிம்பிளான ஒரு கோலமாவது போட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு வச்சிடணும். இந்த கோலப்பொடியெல்லாம் எந்த அளவு கலக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் ஏற்கனவே வீடியோவாகவே கொடுத்துருக்கேன். கரெக்டாக கோலப்பொடி போட்டு கலந்தெல்லாம் நான் வந்து வீடியோவாக வந்து ஃபுல் வீடியோ உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி நம்ம சேனலில் பாருங்கள், இருக்கும். அந்த வீடியோஸ் வந்து உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இதிலே அந்த அளவு எல்லாமே நான் சொல்லிட்டேன். இருந்தாலும் வந்து நேரடியாக பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த வீடியோ நான் வந்து நம்ம சேனல்லே இருக்குது.
இப்போது இந்த ரெண்டு கோடு போட முடியாதவங்க எந்த மாதிரி கோலம் போடலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். இது மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு கோடு போட்டு முடிச்சுட்டு எந்த டிசைன் போட்டாலும் போட்டு முடிச்சுட்டு அதுக்கு உள் பக்கமாக நம்ம வந்து அதே டிசைனை ஒரே கோடாக இழுத்தோம் அப்படின்னா அது வந்து ரெண்டு கோடு மாதிரி தெரியும். வெளிப்பக்கம் இழுத்தோம் அப்படின்னா அது வந்து சின்னது பெருசுமாக ஆகிடும். அதனால் உள் பக்கமாக எந்த டிசைன் நீங்கள் போட்டாலும் ரெண்டு கோடாக போட்டு போடணும்னு நினைக்கிறவங்க இது மாதிரி நம்ம வந்து போட்டுக்கலாம். சிம்பிளாக இது மாதிரி நம்ம வந்து ரெண்டு கோடாக போட தெரியாதவங்க இது மாதிரி நம்ம போட்டு கோலத்தை வந்து அழகுபடுத்திக்கலாம். ஓகே, அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு கோடில் வந்து எப்படி போடுறதுங்கிறதையும் நான் அப்படியே வந்து வீடியோவில் ஃபுல்லாமே உங்களுக்கு ஒவ்வொரு டைமும் நான் காட்டிக்கிட்டே வர்றேன். இந்த அரிசி மாவுலாம் கொடுத்து நம்ம வந்து இது மாதிரி கலந்து வச்சுக்கும்போது இந்த உள்ளே போடுறோம் இல்லையா அந்த லைனு, அது வந்து போடுறப்போ ரொம்ப அழகாக இருக்கும். லைட்டாக அப்படியே தூவி விட்டோம்னா போதும், அழகாக தெரியும். இப்போ எப்படி போடுறது அப்படிங்கிறத பக்கத்தில் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ கோலப்படியை இது மாதிரி கையில் எடுத்துக்கோங்க. இதே மாதிரி அந்த மூணு விரல் அப்படியே வந்து கோலப்படியை எடுத்துகிட்டு நம்ம அப்படியே அந்த கட்டை விரலில் வச்சு லைட்டாக அப்படியே முன்னாடி அப்படியே வந்து முன்னாடி அப்படியே தள்ளிகிட்டே வந்தோம் அப்படின்னா அது வந்து அப்படியே அழகாக அந்த ரெண்டு விரல்கள்லேருந்து அந்த கோலப்பொடி விழுகிறப்போ அந்த ரெ பட்டையாக நம்மளுக்கு வந்து தெரியும். இப்போ அதை விட பட்டையாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த விரல் ரெண்டு விரல் இருக்குது இல்லையா, அதை கொஞ்சம் லைட்டாக அப்படியே அகலப்படுத்திக்கிட்டு அப்படியே இழுத்தோம் அப்படின்னா இன்னுமே ரொம்ப பட்டையாக வரும். பக்கத்தில் விரல் ரெண்டு விரலையும் இடுக்கி வச்சுக்கிட்டு பெருவிரலில் அப்படியே நம்ம தள்ளும்போது கரெக்டான அளவாக வரும். அதை வந்து அகலப்படுத்தி போடணும் அப்படின்னா அந்த ரெண்டு விரலில் கோலப்படியை பிடிச்சிருக்கோம் இல்லையா, அதை வந்து கொஞ்சம் பெருசாக அகலப்படுத்திட்டு அப்படியே பெருவிரலில் தள்ளணும் அப்படின்னா நல்லா பட்டையாக வரும். அதுக்கப்புறம் ஒத்த கோடலே பட்டையாக போடுறதுக்கு நம்ம விரலை வந்து இந்த சைடு அப்படியே நீளமாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி நம்ம வச்சுக்கிட்டு இந்த கட்டை விரலில் தள்ளணும் அப்படின்னா அது வந்து அந்த ஒரு கோடை வந்து நல்லா பட்டையாக வரும்.
அதுக்கப்புறம் சன்னமாக கோலம் போடுறதுக்கு விரலை வந்து இப்படி வச்சுக்கணுங்க. இப்படி வச்சுட்டு நேரம் வச்சுட்டு இப்படி இழுத்தோம் அப்படின்னா இதை வந்து இந்த சைடு இப்படி லெஃப்டாக பா மாதிரி வச்சுக்கிட்டு போட்டோம் அப்படின்னா பட்டையாக வரும் ஒரு கோடே. சின்ன கோடு வந்து சண்டமாக இப்படி வந்து யூ மாதிரி வச்சுட்டு இப்படி தள்ளணும் அப்படின்னா அந்த சின்னதாக வந்து ஒரு கோடு வரும். இது வந்து எல்லோரும் போடுறதா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் இதுலேயுமே ரெண்டு விதமாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து வீடியோவில் காட்டுறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன ஐடியா தான், எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லியிருக்கேன். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே தெரிஞ்சுக்கட்டும். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.